வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் மிகவும் அற்புதம் வாய்ந்த ஒரு தினமான விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று நினைத்தது நடக்க மற்றும் கேட்டது கிடைக்க அன்றைய தினத்தில் விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான எந்த ஒரு பொருளை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் எது, வீடுகளில் விநாயகர் பெருமானை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தியானது சனிக்கிழமையன்று வர இருப்பதால் மிக மிக விசேஷமானது. சகல விதமான தோஷங்கள் மற்றும் பிரச்சனைகள் தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது. விநாயகர் சதுர்த்தி தினமானது விநாயகர் பெருமானை பூஜித்து வழிபாடு செய்வதற்கு அதி அற்புதமான ஒரு நாளாக கருதப்படுது. ஆவணி மாதம் வளர்ப்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி என்று விநாயகர் பெருமானுடைய அவதார தினமாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினத்தில் விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான இந்த ஒரு சில பொருட்களை வைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய வேண்டுதல்கள் மற்றும் கோரிக்கைகளானது நிறைவேறும். விநாயகர் பெருமானுடைய பரிபூரண அருளாசியானது கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று உங்களுடைய வீட்டை நன்றாக சுத்தப்படுத்திய பிறகு உங்களுடைய நிலைவாசல் மற்றும் பூஜை அறையில் மாக்கோலம் இட வேண்டும். மாவிலை தோரணத்தை கட்டாயம் கட்ட வேண்டும். உங்களுடைய நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும், பூ வைக்க வேண்டும். இதை செய்த பிறகு உங்களுடைய வீடுகளில் 5 முக குத்துவிளக்கு மற்றும் காமாட்சி அம்மன் தீபங்களை ஏற்றி வைக்க வேண்டும். விநாயகர் பெருமானுடைய புதிய சிலையாக இருந்தாலோ சரி, அல்லது வருடந்தோறும் நீங்கள் புதிய சிலையை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்தாலோ சரி, அல்லது எளிமையான முறையில் வீடுகளில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய சிலையை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்தாலும் சரி, விநாயகர் பெருமானுடைய சிலையை நீங்கள் அன்றைய தினத்தில் ஒரு மணப்பலகை மேல் நீங்கள் வைக்க வேண்டும். மணப்பலகை மேல் ஒரு விரிப்பை நீங்கள் விரித்து மஞ்சள் நிற விரிப்பு அல்லது சிகப்பு அல்லது பச்சை நிற விரிப்பை நீங்கள் விரித்து அதற்கு மேல் நீங்கள் வைக்க வேண்டும். அல்லது வாழை இலையில் நீங்கள் பச்சரிசியை பரப்பி அதற்கு மேல் மஞ்சள் குங்குமம் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து அதற்கு மேல் நீங்கள் விநாயகர் பெருமானுடைய சிலையை நீங்கள் வைக்க வேண்டும். விநாயகர் பெருமானுடைய சிலையை வந்து நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம், அல்லது வீட்டோட வடகிழக்கு அதாவது நார்த் ஈஸ்ட் டைரக்ஷனில் விநாயகர் பெருமானுடைய சிலையை நீங்கள் வைப்பதற்கு உகந்த திசையாக கருதப்படுது. வீடுகளில் எளிமையான முறையில் வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்தாலும் சரி, அல்லது வருடந்தோறும் விநாயகர் பெருமானுடைய புதிய சிலையை கடைகளில் இருந்து வாங்கி வந்து வீடுகளில் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்தாலும் சரி, அனைவருடைய வீடுகளிலையுமே கட்டாயமாக ஒரு சிறிய அளவில் விநாயகர் பெருமானுடைய சிலையானது இருக்கும். அன்றைய தினத்தில் நீங்கள் கட்டாயம் விநாயகர் பெருமானுடைய சிலைக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகர் பெருமானுடைய சிலைக்கு பஞ்சாமிர்த அபிஷேகமானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினத்தில் தூய்மையான பசும் பால், தயிர், தேன், சர்க்கரை, நெய் இந்த 5 பொருட்களை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். இதை தவிர அன்றைய தினத்தில் இந்த 2 முக்கியமான பொருளை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். சந்தனப்பொடி மற்றும் மஞ்சள் கலந்த நீர். மஞ்சள் கலந்த நீரை கொண்டு நீங்கள் அன்றைய தினத்தில் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது ராகு கேத்துவால் ஏற்படக்கூடிய தோஷம், காலசர்ப்ப தோஷம், நாக தோஷத்தை நீக்கக்கூடியது. இதை தவிர நீங்கள் சந்தன பொடியை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது சகல விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடியது, பிரச்சனைகள் மற்றும் தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது.
அபிஷேகம் செய்த பிறகு விநாயகர் பெருமானுடைய சிலைக்கு சந்தனம், குங்குமம் வைக்க வேண்டும். வாசனமுள்ள பூக்கள், மல்லிகை மலர் அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி மலர்களானது விநாயகர் பெருமானுக்கு மிக மிக உகந்தது. இந்த மலரை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். தாமரை மலரை சாற்றி வழிபாடு செய்யலாம். இதை தவிர விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. அருகம்புல்லை கொண்டு நீங்கள் விநாயகர் பெருமானுடைய மந்திரங்கள் அல்லது நாமங்களை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர விநாயகர் பெருமானுக்கு எருக்கம்பூ மாலையானது மிக மிக பிடித்தமானது. எருக்கம்பூ மாலையை அணிவித்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். நெய்வேத்தியங்களில் விநாயகருக்கு மிகவுமே பிடித்தமானது அவ்வல், பொரி, கொழுக்கட்டை, மோதகம், லட்டு, சுண்டல் மற்றும் கரும்பு. இந்த நெய்வேத்தியங்களானது விநாயகருக்கு மிக மிக பிடித்தமானது. இந்த நெய்வேத்தியங்களை நீங்கள் கட்டாயம் வைத்து வழிபட வேண்டும். இதை தவிர சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், ரவா கேசரி, ஆப்பம் இவற்றை நீங்கள் நைவேத்தியமாக படைக்கலாம். பல வகைகளில் விநாயகர் பெருமானுக்கு விழாப்பழம் மற்றும் கொய்யாப்பழம் இந்த இரண்டு பழங்களானது மிகவும் பிடித்தமானது. இந்த இரண்டு பழங்களை வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர உங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்றவாறு வாழைப்பழம் மற்றும் மாதுளைப்பழம், ஆப்பிள் மற்றும் திராட்சை இவற்றை வைத்து நீங்கள் வழிபடலாம். செய்து வைத்த நெய்வேத்தியங்களை வைத்து வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் மற்றும் தேங்காய் இவற்றை அனைத்துமே நீங்கள் வைத்து தீபதூப ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று விநாயகர் பெருமானுடைய வழிபாடானது சகல விதமான தோஷங்கள் மற்றும் பிரச்சனைகள், தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது. பேர், புகழ், கீர்த்தி, அந்தஸ்தை தரக்கூடியது. வறுமையை நீக்கி செல்வ செழிப்பை தரக்கூடியது. பூஜை செய்வதற்கான உகந்த நேரம் எது என்பதை பார்க்கலாம். சதுர்த்தி திதியானது வெள்ளிக்கிழமையை துவங்க இருப்பதால், அதாவது வெள்ளிக்கிழமை என்று மாலை 4:30 மணிக்கே துவங்கி மறுநாள் 7ஆம் தேதி செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை மாலை 3:30 மணி வரை தான் சதுர்த்தி திதியானது உள்ளது. சனிக்கிழமையன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையான நேரமானது ராகு கால நேரம். இதையடுத்து மதியம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரையான நேரமானது யமகண்ட நேரம். அதனால் அன்றைய தினத்தில் நீங்கள் விநாயகர் பெருமானை பூஜித்து வழிபாடு செய்வதற்கு காலை 11 மணி முதல் சரியாக மதியம் 1:30 மணிக்குள்ளாக உங்களுடைய பூஜை வழிபாடுகளை நீங்கள் முடித்து கொள்வது மிகவும் நல்லது.